Saint Gallen சொல்லி ஒரு இடத்துல இருக்கிற ஒரு இடத்த தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாருங்க, அவ்வளோ வடிவான இடம்னு சொல்லி இந்த இடத்த உங்களுக்கு சும்மா நார்மலாக அடுத்து காட்டுறேன். அவ்வளோ வடிவாக இருக்குது இந்த இடம். இங்கே வந்து சம்மர் இப்போ பயங்கரமாக வெயில் வெயில்ன்றோன்னா பூக்கள் எல்லாம் வந்த மாதிரி பூத்து நல்ல வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பிரிட்ஜை பாருங்களேன். இப்போ நான் நிற்கிற இடம் பாத்திர காத்சன்னு சொல்கிற இடத்துல தான். இந்த பிரிட்ஜில் இருக்கிற பூக்களை பாருங்க, அவ்வளோ வடிவாக இருக்குது. இங்கே ஒரு கோப் ஒன்று இருக்குது. கோப்புன்னு சொன்னால் பலசரக்கு கடை உண்டு, பல சாமான் வாங்கக்கூடிய பலசரக்கு சாமான் பண்ணக்கூடிய ஒரு இடம் உண்டு. மற்றது இந்த இடம் வந்து நல்ல வடிவாக இருக்குங்க. நல்ல பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் வந்து சொல்லி வேலையில் எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க. இந்த பூக்களோட வடிவம் என்ன, இதுதான் அதில் இருக்கிற பாத்ராகாட்ஸில் இருக்கிற அந்த கிராமம். அங்காள பக்கமும் நல்ல வடிவான இதாக இருக்குது. இந்த பிரிட்ஜுக்கு அங்காளங்க பாருங்க எப்படி இருக்குன்ற நான் காட்டுறேன். நல்ல வடிவான பூக்கள் எல்லாம் வச்சு இந்த பிரிட்ஜை நல்ல மாதிரி அலங்கரிச்சிருக்கிறாங்க. எல்லாம் இந்த வீடுகளுக்கு நடுவால் தண்ணி சல சல சலன்னு ஓடுது. அது நல்ல வடிவான சீனரியாக இருக்குது. இந்த இதுக்கு நல்ல கூலிமே இந்த இதில் இருக்கிற ஆக்களுக்கு. அதை விட இந்த பக்கத்தில் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு சின்ன கோல்ஃப் விளையாடுற இடம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஆனால் அந்த வடிவே பார்க்க மாட்டீங்க. நல்ல தனி அழகு, இந்த அழகே தனி அழகு. இந்த பாருங்க, அந்த வித்தியாசமாக இருக்குது இந்த இடத்தை பார்க்கவே. பூங்கன்றுகளெல்லாம் நல்லா வடிவாக வச்சு இந்த பூங்கன்றுகளெல்லாம் நல்ல மாதிரி பராமரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பூங்கன்றுகளுக்கு அந்த வடிவாக வெட்டி பாருங்க, இந்த பூங்கன்றுகள் என்ன மாதிரி இதெல்லாம் வெட்டி நல்ல அழகாக ஒவ்வொரு விதமான பூங்கன்றுகளை வச்சு வச்சுருக்குறாங்க. பாருங்க, இந்த பூங்கன்றுகள் என்ன அழகான பூங்கன்றுகள் வச்சிருக்கணும்னு சொல்லி.
ஒவ்வொரு நாட்டில் ஏதோ ஒரு தனித்துவம் இருக்குது பூங்கன்றுகளில். இந்த நல்ல வடிவான பூங்கன்றுகள் நல்ல வடிவாக இருக்குல்ல இதில் பார்க்க. இதால் காரால் போனேன் நான் போக்குள்ள ஓகே இது இருக்கா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலாம்னு எடுக்கிறேன். என்னடா அவனை கனாலம் காண இல்லைன்னு யோசிச்சிருப்பீங்க. எனக்கு கனாலமாக வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இல்லை. என்னென்னு சொன்னால் வேலை, நான் செய்கிற வேலை. இப்போ எங்களுக்கு சம்மர் ஹாலிடே இருக்கிறபடியால் கன பேர் ஒரே நேரத்தில் ஹாலிடேக்குள்ள போயிட்டோம். அதால் எனக்கு லீவுகள் இல்லாமல் போச்சு. அதால் நான் தொடர்ந்து வீடியோக்கள் எடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறேன். இருக்கிற நேரங்களில், டைம் இருக்கிற நேரங்களில் நான் நிச்சயமாக எடுத்து நல்ல இடங்களை எடுத்து போடுவேன் காணொலி மூலமாக. வா இந்த இந்த சர்ச்சை உங்களுக்கு நான் அப்படியே எடுத்து காட்டுறேன். இது சர்ச் தான், வித்தியாசமான ஒரு சர்ச் ஒன்று முன்னுக்கு இருக்குது. அது இது சர்ச் தானே, சர்ச் தான். அது வடிவான வித்தியாசமான சர்ச் ஒன்று, ஆனால் பழைய சர்ச் ஒன்று. அந்த முன்னுக்கு அந்த பூமரங்களும் இருக்குது, அதையும் எடுப்போமே. அதில் பூ வித்தியாசமான பூங்கன்றுகள் வச்சிருக்கிறாங்க. இதையும் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டி போட்டு இந்த இதுக்கால நடந்து போவோம். இது நல்ல வடிவான இடம். இந்த பூங்கன்றுகளை உங்களுக்கு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இது ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் இப்படி இந்த இப்படி வடிவில் பார்க்கலாம். சேர்ந்த ஒரு நேரத்தில் எல்லாம் வாடி போயிடும் குளிர் வேற. பாருங்க அவ்வளவு வடிவாக செஞ்சிருக்கிறாங்கன்றனா அதில் அழகா சதுரமாக வெட்டி ஒரு லெவலில் இருக்குது பார்க்க. நல்ல வடிவாக எல்லாம் இருக்குது. ம் நல்ல வடிவாக இருக்குது. இது வந்து ஒரு ஒரு கலரில், இது வந்து கொஞ்சம் சிவப்பு கலரில் இருக்குது. இது நல்ல வடிவாக சிவப்பு கலரில் செஞ்சுருக்கு. அப்படிங்களா, இந்த சிவப்பு கலர் அப்படியே இருக்குது. அங்கால பிங்க் கலர், நாலு ஆரஞ்சு கலர்ன்ட்டு அப்படியே போகுது. இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது பற்றி ஒரு கோல்ஃப் பிளேயர் இடம் உண்டு. நான் இப்படியே நடந்து இந்த பாதைக்கால போவோம். இது ஒரு ரிசார்ட் உண்டு. இந்த ரிசார்ட்டுக்கால போவோம். போயிட்டு அதில் இருக்கிற என்னென்ன வித்தியாசமான இடங்களையும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். அதான் நான் சொன்ன மாதிரி எனக்கு டைம்கள் இல்லை, அதான் பெரிய பெரிய பிரச்சனை. என்ன சப்ஸ்கிரைப் மாதிரி அந்த என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க பண்ணி வச்சிருக்கிறார்கள் நிச்சயமாக யோசிச்சிருப்பேன். என்னடா நான் ஆக்கள் வீடியோ போடலண்டு. எனக்கு டைம் இருக்கிற நேரம் நிச்சயமாக எடுத்து போடுவேன். எடுத்தாலும் அதை எடிட் பண்ணவும் டைம் தேவை. அதெல்லாம் எனக்கு இங்கே கொஞ்சம் பிரச்சனை, டைம் இல்லாதால. வாங்க இதுக்கால போவோம். இந்த இரும்புல நல்ல வித்தியாசமான உருவச்சிலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. பாருங்க, இதில் முன்னுக்கு ஒரு பொம்பளை இந்த உருவம் ஒன்று இருக்குது. மற்றது இதில் இருக்கிற ஒரு பெரிய ரிசார்ட் உண்டு, தாங் ஹோட்டல் மாதிரி ஒன்று தான்.
பார்த்தீங்களா இந்த இதை இந்த இரும்பில் செய்த உருவத்தை பாருங்க. என்ன இரும்பில் வித்தியாசமாக இருக்கு என்ன? அந்த அதுக்குள்ளேயும் ஒரு பொம்பளை தலை மாதிரி ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க, வித்தியாசமாக இருக்கு. பாருங்க, இது இரும்பில் அப்படியே கரல் கட்டுற மாதிரி இருக்கு. ஆனால் அதுவே எடுத்து வச்சிருக்கிறேன் வேணா. இதுலேயும் ஒன்று இருக்கு. பெட்டி ஒரு ரிசார்ட் உண்டு, வித்தியாசமான ஒரு ஹோட்டல் நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த இடங்களில் கொஞ்சம் பணக்காரர் தான் வந்து தங்குவினம் போல இருக்குது. அப்படி ஒரு பெரிய பிரபலியமான ஒரு ஹோட்டல் அது தெரியுது. அந்த இதுகளை பார்க்க கிராண்ட் ரிசார்ட்டுன்னு தான் அடிச்சிருக்கு. நாங்கள் இதுக்கால போவோம். பார்த்தீங்களா, இதில் இருந்து இந்த சீனை பாருங்கள். நல்ல வடிவான பூ பூ மரம். இங்கேருந்து அப்படியே பார்க்கல அவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த நிழல் இங்காலேயும் இங்கெல்லாம் பாருங்க அப்படி இருக்குது. இந்த இதில் பார்த்துட்டு போவோம். இந்த சிலையை பார்த்தீங்களா என்ன நல்ல அப்படி படம் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு வேறு லெவல் இந்த இடம். நல்ல வடிவாக இருக்கு. இரவில் இன்னும் நல்ல வடிவாக இருக்கும். இதில் லைட்டெல்லாம் போட்டு இந்த பாதை வந்து நிச்சயமாக நல்ல வடிவான ஒரு பாதை, சூப்பராக இருக்குது. இந்த பூ மரங்களை பாருங்க. அந்த இதில் ஒரு குட்டி ஒரு மனுஷன் ஒரு ஒரு ஆள்கிட்ட மனுஷன் ஒருத்திட்ட சிலை மாதிரி ஒன்று இருக்குது. அதில் ஒரு பொம்பளை ஒன்று படம் எடுத்து நிற்கிறான் பாருங்க. இந்த சிலையை பார்த்தீங்களா? இது என்னன்னு தெரியலை. குட்டி ஒரு சிலை ஒன்று இருக்குது. இதில் ஒன்று எழுதியும் போடல, அதால் இந்த விளக்கம் என்னால் கொடுக்க முடியாமல் இருக்குது. பயங்கர உயரமாக இருக்குண்ணா. அதில் ஒன்றும் எழுதியும் போட இல்லையடா. நான் சுத்தர பார்க்குறேன், இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குமெண்டோ. ஆனால் ஒன்றும் எழுதியும் போட இல்லை. ஆனால் இந்த ரிசார்ட் வந்து சுற்றியான ஒரு பெரிய ஒரு இடத்தை பிடிச்சி இதை செஞ்சுருக்கிறாங்களே இந்த ஹோட்டல். அதை விட இந்த இடம் அமைஞ்சதும் சுத்த வர மேலே நல்ல வடிவாக பூங்கன்றுகள் எல்லாம் வச்சு நீலி அந்த வடிவாக செஞ்சுருக்கு.
ரெண்டு ஹோட்டல் இது இருக்கு.
யா ரெண்டு hotel five star ஹோட்டலாக தான் இருக்கும் என்றால் அந்த அமைப்பை பார்க்கக்குள்ள அப்படித்தான் தெரியுது.
Five star hotel,
இந்த பேரும் என்ன
five star five star hotel.
ம் மற்றது அதான் அந்த அவங்க அந்த பூங்கண்டெல்லாம் வச்சு இருக்கிற விதத்தை பார்க்கக்குள்ள நல்ல வாழை மரம் இருக்குது. அது வாழை மரம் என்னடா அது இந்த கணக்கு தெரிகிறது என்ன?
வாழை மாதிரி வேற ஒரு மரமே. ம் ஓகே, அப்படியே நாங்கள் நடந்து இதாலே போவோம். இந்த ஹோட்டலோட சேர்ந்த இந்த பாதை வந்து சரியான வித்தியாசமான ஒரு இடமா இருக்குது. நல்ல அழகான இடமான்னு தெரியுது. இந்த பாதை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இதில் நல்லா ரெஸ்ட்டாக இருக்கலாம். இப்போ நான் இந்த கதிரையில் வந்து இருக்கிறனால இது மாதிரி இந்த பாதையில் அட வந்து இதில் ரெஸ்ட்டில் அந்த கதிரையில் ரெஸ்ட்டாக இருந்துட்டு போகலாம். நல்லபடியான கதிரைகளும் போட்டிருக்காங்க பாருங்க. நான் அந்த கதிரையில் வந்து இருந்துட்டு தான் அப்படியே தொடர்ந்து வீடியோ எடுக்க போகிறேன். இந்த முன்னுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த வாழை மாதிரி ஒரு இனம் தான். ஆனால் அது வாழை எங்களோட நாட்டு வாழைன்னு சொல்லலாம். அது அந்த ஒரு இனம் ஒன்று தான் மாதிரி தான் இருக்குது. வாழை இலை தான். இலை வந்து சரியான வித்தியாசமான ஒரு சுவத்த கலர் இலையாக இருக்குது பாருங்க. இதில் வந்து மினி கோல்ஃப் விளையாடுற இடம் ஒன்று இருக்குது. மினி கோல்ஃப் வந்து பாருங்க, மினி கோல்ஃப் விளையாடுற இடம். இது நான் முந்தைய ஒருக்கா விளையாடி இருக்கிறேன் மினி கோல்ஃப். நல்லா இருக்கும் விளையாட, நல்ல பம்பலாக இருக்கும். அதை விட இந்த பூக்களை பார்த்தீங்களே, டேய் இந்த பூக்கு மரத்தை பாருங்களேன்ப்பா. ஷோ என்ன வடிவேனா இந்த தேனீகள் எல்லாம். இப்போ இன்றைக்கு இங்கே வந்து முப்பத்தி அஞ்சு கிராத் செல்சியஸ். அதால் ஜான வெக்க வீடு வழியே இருக்க இல்லாத அதால் சனமெல்லாம் வந்து ஆத்தங்கரை குளங்கரையில தான் போயிருந்து குளுமையாக இருக்கணுமாண்டு. கவனம் கடிச்சிடாமே. ஸோ என்ன மாதிரி பூத்துருக்கு, அதிசயமாக இருக்குது பார்க்க. இவ்வளோ பூக்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னா அங்கே அப்படி இதுக்கால அப்படியே கீழே நடந்து அப்படியே கீழே அளப்போம். நல்ல வடிவான இடம் உண்மையாக. அந்த ரிலாக்ஸ் இந்த இந்த இடத்துல சனம் வந்து இருக்குது தானே. இந்த மினி கோல்ஃப் ஒன்று போட்டிருக்கு Bad ragaz. அந்த அதுலேயும் சனம் கீழே மரத்துக்கு கீழே வந்து சனம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பாதை நல்ல வடிவான பாதை, அப்படியே நடந்து போய் பார்ப்போம். இதில் இரவுலையும் வர வெளிச்சத்தில் வர்ற மாதிரி லைட்டுகள் போட்டுக்கிறாங்களே என்ன. அது ஒரு விதத்தில் பயம் பயப்படாமல் நடந்து தெரியலாம் தானே இங்கே எங்கேயுமே. இந்த பாதமுமே நல்ல அழகான பாதையாக இருக்குது. போய் பார்ப்போம். இதுக்கு எங்களுக்கும் புதுசு தான். இங்கே இதுலேயும் இந்த கல்லை பாருங்க எப்படி வச்சிருக்கிறாங்களோன்ற ஒரு ஸ்டாண்ட் மாதிரி. அதுவும் இங்கே ஒரு சிற்பக்கலை தான்.
நல்ல வடிவான பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜுக்கு கீழால தண்ணி போகுது. ஸோ என்ன அழகு, பயங்கர கூலாக இருக்குது. இதில் நல்லா குளிமையாக இருக்குடா. இதில் நிற்க வெக்கே தெரியல, நல்லா இருக்குது இதில். இங்கே அதுவும் வீடுகளுக்கு நடுவில் இல்லை. இப்போ இந்த வீட்டாக்கள் நெடியிலும் தண்ணி சத்தமாகவே இருக்கும். இதில் இருக்கிறாக்கள் குளிமையாகவே இருக்கும்.
குளிமையா
நான் நினைக்கிறேன் இப்போ தண்ணி குறைவாக ஓடுது போல இருக்கு.
தண்ணி குறைவு, நல்லா மூடி வாங்கி.
மாவி பாயும் ஓட சான்ஸ் இருக்கு. மற்ற இதை பாருங்களேன், இந்த இந்த சிலையை. இதில் ஒரு சிலை மாதிரி ஒன்று இருக்குது, வித்தியாசமாக இருக்கு. ஏன்னா ஆனால் புத்தர் ரெண்டு மூணு மாதிரி இருக்கு. அங்கே இதில் ஒரு பார்பர் சலூன் ஒன்று இருக்குது. இது வந்து இங்கால எல்லாம் ரெஸ்டாரண்ட்டுகளாக தானே இருக்குமென்னு நினைக்கிறேன். இருக்கிறதுக்கும் நல்ல வடிவான இடங்கள் போட்டிருக்கு. இதில் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னுக்கு ரெண்டு சிங்கத்தின் சிங்கம் வச்சிருக்கு. ரெண்டு சிங்கத்தின் சிலை, வடிவான சிங்கங்கள் இருக்குது. பார்ப்போம், இந்த சிங்கத்தை போய் பார்ப்போம். இல்லைங்களா, நல்ல வடிவான சிங்கம். இரண்டு சிங்கங்களை வைத்து வியர்சின் கார்டன்டா. இவை வந்து கார்டனில் இருக்கணுமா, முன் கதவை பூட்டி இருக்கு போலடாக்கு. அங்கே அப்படியே போவோம். இதால் அதில் என் கதிரைகள் போட்டிருக்கு இருக்கிறதுக்கு. அங்கங்கே இப்படியான உருவங்கள் கல் கல்லல்களால் சிதைக்கப்பட்ட இதுகள் இருக்குது. இந்த மரமும் தனியான வித்தியாசமாக இருக்குன்னு. இந்த மரத்தை பார்த்தீங்களா? ஒரு நாளும் காண இல்லை இப்படி மரம். இது என்னடா இது கல்? அடா இது கல்லடா, வித்தியாசமாக இருக்கு. இந்த பாதையே வித்தியாசம். காக்டைல் வண்டி குடிக்கலாம் இங்கே. இல்லை வெளியே இருந்து பார்த்தீங்களா, நல்ல வடிவான இடமா இருக்கு. ஸோ நல்ல வடிவான இடம். இங்கே ஹைல் பிளான்சன் கார்டன் பார்த்தீங்களா? ஹைல் பிளான்சன் கார்டன் இது வந்து மூலிகைகள் விற்கிற இடமா. கார்டன் சொன்னால் அது ஹைல் பிளான்சன் சொன்னால் மூலிகைகள், இப்போ இயற்கை மூலிகைகள் இருக்கிற ஒரு கார்டன். நான் உள்ளே போய் எடுக்கையில் ப்ரைவேட்டாக இருக்கலாம். பார்த்தீங்களா, இதில் போட்டுருவாங்க எழுதி. முன்னுக்கு சனம் இருந்து குடிச்சு கொண்டிருக்கு.
Thank you for watching my video.